No pain, no gain.
பரிசுத்தி.
Ben Masilamani.
Motivational speaker cum trainer of trainers.
No pain, no gain. வேதனை இல்லாமல் வெற்றி இல்லை. நண்பர்களே, இந்த உலகத்தில் நாம் அனைவரும் வெற்றியை விரும்புகிறோம். ஆனால் கேள்வி இதுதான், அந்த வெற்றிக்காக நீங்கள் எவ்வளவு பாடுபட தயாராக இருக்கிறீர்கள்? No pain, no gain. வேதனை இல்லாமல் வெற்றி கிடையாது. இது வெறும் ஓர் மொழி அல்ல, இது வாழ்க்கையின் அடிப்படைச் சத்தியம். ஒரு வீரர் போட்டியில் வெற்றி பெற நாட்களுக்கு பதிலாக மாதங்கள், வருடங்கள் கூட பயிற்சி செய்கிறான். ஒரு மாணவர் தேர்வில் சிறந்து விளங்க நள்ளிரவுகள் தூக்கம் இழந்து பாடங்களை படிக்கிறான். ஒரு தொழில் முனைவோர் தனது கனவுகளை மாற்ற பல தோல்விகளை கடந்து செல்வதை நீங்கள் பாருங்கள். இந்த உலகத்தில் சாதனையாளர்கள் என்றால் அவர்கள் எல்லோரும் தங்களது வாழ்நாளில் வேதனையை அஞ்சாமல் தாங்கியவர்கள். வெற்றி என்பது ஒரு மலையின் உச்சி. அதை அடைய நீங்கள் ஏற வேண்டிய பாதையில் ஏமாற்றங்கள், தோல்விகள், நொறுங்கல்கள் இருக்கலாம். ஆனால் அந்த வேதனைகள்தான் உங்களை வடிவமைக்கும். அவைதான் உங்களை வலிமையாக்கும். அவைதான் உங்களை வெற்றிக்கு உரியவராக மாற்றும்.
வலியை ஏற்காதவர்கள் வெற்றியின் இனிமையையும் அனுபவிக்க முடியாது. நாம் பல நேரங்களில் சிரமம் வந்தால் விலக விரும்புகிறோம். ஆனால் உண்மையில் அந்த சிரமங்கள்தான் உங்களின் உட்சக்தியை வெளியே கொண்டு வரும் வாய்ப்பு. ஒரு கனமான எடையை தூக்கும் போதே தசைகள் வலிமையடைகின்றன. அதேபோல் வாழ்க்கையின் எடைகளை சுமக்கும் போதே உங்களின் உள்ளம் வலிமையடையும். வேதனை என்பது குறை அல்ல, அது ஒரு பரிசு. அது உங்கள் இலக்கை எட்டச் செய்கிறது. அது இல்லாமல் உங்கள் வாழ்க்கை ஒரு வெறும் கனவாகவே இருந்துவிடும். இன்று நீங்கள் அனுபவிக்கும் வலி நாளை நீங்கள் அனுபவிக்கும் வெற்றிக்கான விலை. எனவே தோழர்களே, முயற்சியை நிறுத்த வேண்டாம். சிரமங்களை ஏற்றுக்கொள்ளுங்கள். வலியுடன் போராடுங்கள். ஏனெனில் அந்த வேதனையின் மறுபக்கம்தான் உங்கள் வெற்றியின் வெள்ளை ஒளி. நன்றி.
Thanks for watching. Like, comment, share, subscribe.